சக்தினால ராமர் வந்து மனித அவதாரம் கிட்ட வந்து பணபலம் படைபலம் எல்லாம் இருக்கும். ஆனா ஒரு ராமர் வந்து கடவுள், அவரே மனிதன் அவதாரம் எடுத்து அழிப்பார். அது எல்லாருக்கும் தெரிஞ்சுதான். அதுபோல எப்படி ராவணன் அழிக்கிறாரோ அதே போன்று நம்முடைய எட அதர்மத்தை அழிப்பதற்கு தர்மம் கண்டிப்பா வந்தே ஆகணும். அது எடப்பாடி ஐயா மூலியமாக வந்து கொண்டிருக்கிறது. ஒரு சின்ன கிணறு விடுவான், ஒரு வேறு பிடிச்சி தொங்கிட்டு இருப்பான், கீழே மலைப்பாம்பு.
சட்டமன்ற உறுப்பினர் இந்த சென்னை புறநகர மாவட்ட கழகத்திற்கு பொறுப்பாளராக பொறுப்பேற்றுக் கொண்டு பல மாதங்களாக கடுமையாக உழைத்துக் கொண்டு இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியை மீண்டும் அதிமுக கோட்டையாக மாற்றுவேன் என்று சபதத்தோடு வழி நடத்தி கொண்டிருக்கும் அண்ணன் சிங்காரம் அவர்களே, புறநகர மாவட்ட கழகத்தின் அனைத்து பகுதி கழக செயலாளர்களே, வட்டக்கழக செயலாளர்களே, அணி கழக செயலாளர், நிர்வாகிகளே, தோழர்களே, தொண்டர்களே, அனைவருக்கும் எனது காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அண்ணன் ரொம்ப ஷார்ட்டாக முடிக்கணும்னு சொல்லியிருக்கிறாரு. ஐநூத்தி இருபது பொய்யான வாக்குறுதியை செலுத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க. அதுவும் கழக பொதுச் செயலாளர் நம்ம சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு சூறாவளி பிரச்சாரத்துக்காக வருகை தர உள்ளார். அதுல நம்ம எல்லாரும் ஒன்று திரண்டு எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம எல்லாருமே ஒரு ஒற்றுமையோட நம்மளோட படைபலத்தை அன்னைக்கு காட்டணும். சென்னை புறநகர மாவட்ட கழகம் வந்து தமிழ்நாட்டிலேயே இருக்கக்கூடிய எல்லா தொகுதிகளையும் உறுப்பினர் சேர்க்கையில இரண்டாவது இடத்தை பிடிச்சிருக்கு. அதே போன்று இந்த அண்ணனோட இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதியில நடக்கக்கூடிய இந்த சூறாவளி பிரச்சாரத்துல நம்ம டாப் ஃபைவ்ல கண்டிப்பா வர்றதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் இருக்கு. அதனால
ஆலோசனை கூட்டத்திற்கு நமக்கெல்லாம் நல்ல பல ஆலோசனை வழங்க வருகை தந்து அமர்ந்திருக்கின்ற மதிப்புக்குரிய அண்ணன் சிங்காரம் அவர்களே, அவருடன் வருகை தந்த இருக்கின்ற மற்றும் பொறுப்பாளர்களே, சென்னை புறநகர் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதிப்புக்கும் மரியாதைக்கும் உரிய அருமையான
இந்த மாவட்ட கழகத்தின் அவைத்தலைவர் அருமை அண்ணன் தாமோதர் அவர்களே, இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்டு நமக்கெல்லாம் நல்ல பல பல கருத்துக்களையும் ஆலோசனைகளை வழங்க இருக்கின்ற இந்த மாவட்ட கழகத்தினுடைய பொறுப்பாளர்
செயலாளர்
வருங்கால முதலமைச்சர் புரட்சி தல் புரட்சி தமிழர் எடப்பாடியார் அவர்களுடைய வழிகாட்டுதல்படி ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிற இந்த கூட்டத்தினுடைய சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கிற இந்த மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் அருமை சகோதரர் கே பி கே அவர்களே, இந்த கூட்டத்தினுடைய தலைவர் அருமை சகோதரர் காமராஜ் அவர்களே, இந்த கூட்டத்திற்கு ஆலோசனை வழங்க வருகை தந்திருக்கக்கூடிய இந்த மாவட்டத்தினுடைய பொறுப்பாளர் கழகத்தினுடைய அமைப்பு செயலாளர் அருமை அண்ணன் சிங்கார எக்ஸ்எம்எல். பணிகள் எதுவாக இருந்தாலும் முதலிலே செய்து முடிக்கும் மாவட்டம் சென்னை புறநகர் மாவட்டம் தான். அதில் எந்த ஐயமும் இல்லை. கடந்த காலத்தில் உறுப்பினர் சேர்க்கையிலிருந்து அத்தனை அத்தனை நடவடிக்கைகளும் இந்த மாவட்டம் தான் முதன்மை மாவட்டமாக திகழ்ந்து வருகிறது. அருமை அண்ணன் புரட்சி தமிழர் எடப்பாடியார் ஒரு பொது பொதுக்கூட்டத்துக்கு வரும்போதே மாநாடு போல அந்த பொதுக்கூட்டத்தை நடத்தி காட்டிய மாவட்டம் இது.
மற்றும் மாவ இந்த மாவட்டத்தின் பொறுப்பாளரும் கழக அமைப்பு செயலாளர் அருமையானன் சிங்காரண்ணன் அவர்களையும் வரவேற்கிறேன். இப்போ வெங்கட்ராமன் சொன்ன மாதிரி இந்த தொகுதியை சமிச்சுக்கணும் அப்படின்றாங்க. இந்த தொகுதியை சமிச்சுக்கணும், அது உங்கள் எல்லாரோட கையிலையும் தான் இருக்குது. ஒவ்வொருத்தரும் அவங்க உழைப்பை உங்களோட ஒத்துழைப்பை பொறுத்து. பொது பொதுச் செயலாளர் வந்து மற்ற எல்லா டிஸ்ட்ரிக்ட்லையும் பார்த்துட்டாரு, எல்லாமே நல்லா இருந்தது. இன்னொருத்தர் வந்து சளைச்சுக்கிறது.
கழக அம்மா பேரவையின் துணை செயலாளர், பரங்கிமலை தெற்கு ஒன்றிய கழகத்தின் செயலாளர் பாசத்திற்குரிய இ ராஜசேகர் அவர்களே, கழக அம்மா பேரவையின் துணை செயலாளர் கோயிலம்பாக்கத்தின் பல்வேறு கழக பொதுச் செயலாளர் முடிவெடுத்து ஒன்றியத்தை இரண்டாக பிரித்து இன்றைக்கு இந்த தொகுதியை வெற்றி பெற வேண்டும் என்று நினைத்தார். அதை பிரித்து போட்டிருக்கிறார். அவருக்கு இந்த நேரத்தில் பாராட்டு தெரிவித்துக் கொள்கிறேன். அதே போல வட்டத்துகளையும் அவருடைய எண்ணத்திற்கு சிறப்பாக இந்த தொகுதி செயல்படும் என்ற ஒரே நோக்கத்தோடு அது எதுவாக இருந்தாலும் முதலில், அதாவது எந்த ஒரு பொருளாக இருந்தாலும் சரி, எந்த ஒரு வாகனமாக இருந்தாலும் ஒரு டெஸ்ட் பண்ணுவாங்க, ஒரு ட்ரையல் பார்ப்பாங்க, எதுவாக இருந்தாலும். அதை போல இந்த சோழிங்கநல்லூர் தொகுதியும் ஆலந்தூர் தொகுதியும் ஒரு டெஸ்ட் பண்றதுக்காக, ஒரு வெற்றி பெறுவதற்காக, ஒரு ட்ரையல் பார்ப்பதற்காக நமது கழகத்தின் அமைப்பு செயலாளர் சென்னை புறநகர் மாவட்டத்தினுடைய பொறுப்பாளரை இங்கு நேரடியாக அமைத்து இந்த இரண்டு தொகுதிகளும் வெற்றி பெற வேண்டும். வருகின்ற ஆட்சியில் நமது இரண்டு தொகுதிகளில் உள்ள கழகத்தினுடைய அண்ணன் பொதுச் செயலாளர் வேட்பாளர்களை யாரை நிறுத்தினாலும் கழகத்தில் இருக்க அடிமட்ட தொண்டர்களிலிருந்து பகுதி கழகம், வட்டக்கழகம், மாவட்டம், மாநில இருக்கிறவங்க அனைவரும் ஒற்றுமையாக இருந்து வெற்றி பெறுவதற்கு உங்களுடைய உழைப்பு உழைப்பு என்ற ஒரே நோக்கத்தோடு நீங்கள் உழைக்க வேண்டும் என்று மாவட்ட கழகத்தின் சார்பாக உங்களை அனைவரையும் கேட்டுக்கொள்கிறேன்.
நிகழ்ச்சியிலே பங்கேற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற மாவட்ட கழகத்தின் இணை இணை செயலாளர் சகோதரி மணிமேகலை அவர்களே, துணை செயலாளர் சகோதரி மாலதி இயேசுபாதன் அவர்களே, துணை செயலாளர் அண்ணன் செம்மை நாராயணன் அவர்களே, பொருளாளர் அண்ணன் ராமச்சந்திரன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியை பங்கு பெற்று சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற பொதுக்குழு உறுப்பினர் சகோதரர் வரதராஜன் அவர்களே, இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டு சிறப்பித்துக் கொண்டிருக்கின்ற அவர்களே, சகோதரர் கார்த்திகேயன் அவர்களே, சகோதரர் சுஜித் குமார் அவர்களே, சகோதரர் ஜான் முருகேசன் அவர்களே, எழுச்சியோடு செய்யக்கூடிய ஆற்றல் படைத்தவர்கள் வட்டக்கழக செயலாளர்கள். அந்த வகையிலே அண்ணன் குமார் அவருடைய பகுதிக்குட்பட்ட வட்டக்கழக செயலாளர்கள் சகோதரர் டெல்லி சகோதரர் சகோதரர் தியாகராஜன் அவர்களே, சகோதரி லட்சுமியுடைய பகுதிக்குட்பட்ட வட்டக்கழக செயலாளர்கள் அண்ணன் ராமசேகர் அவர்களே, சகோதரர் கேபிள் குமார் அவர்களே, ஹரிபிரசாத் அவர்களே, அதைத் தொடர்ந்து அருமை சகோதரர் ஓஎம்ஆர் ரவி அவருடைய பகுதியைச் சேர்ந்த வட்டக்கழக செயலாளர்கள் புறநகர் சோழிங்கநல்லூர் பகுதியிலே பரப்புரையை மேற்கொள்ள இருக்கின்றார்கள். இது தொடர்பாக இன்றைக்கு அல்ல, கடந்த முப்பத்தி ஒன்றாம் தேதி தொடங்கி ஒன்று ரெண்டு மூணு நான்காம் தேதி வரையில் அனைத்து ஒன்றியங்களிலும் பகுதிகளிலும் அனைத்து நிர்வாகிகளும் பங்கேற்ற நிர்வாகிகள் ஆலோசனை கூட்டத்திலே தெரிவித்திருந்தோம். குறிப்பாக இன்றைக்கு வட்டக்கழகத்திலிருந்து தொடர்ந்து மேலே வரல நிர்வாகிகள் சந்திச்சிருக்கிறோம். தயவுசெய்து பேசாதீங்க.